அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. கயத்தாறு தாலுக்கில் ஒட்டுதன்பட்டி கிராமம் ரொம்ப நியர்பையாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கயத்தாறு டு எப்போதும் வென்றான் போகிற வழியில் இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மங்கம்மாள் ரோடு, பதினஞ்சு அடி வண்டி பாதையும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குப்பண்ணாபுரம் கிராமம்லேருந்து இருவழி சாலை வழியாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டு ரீச் ஆயிடலாம். இருநூறு அடி ரோடு முகப்பில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாகவே வந்து ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி அஞ்சு சென்ட், ரெண்டு ஏக்கருக்கு அஞ்சு சென்ட் தான் வந்து குறைவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அறுவடையும் வந்து பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. மானாவாரி விவசாய பூமி, கரிசல் பூமி. ஒரு ஏக்கரோட விலை நாலரை லட்சம் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி அஞ்சு சென்ட், ஒரு ஏக்கரோட விலை நாலரை லட்சம் சொல்கிறாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.